பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் என் பெயர் ரமேஷ். அவ்வளவுதான் கவிதை. ஒரு கோழி குஞ்சு அவங்க அம்மாட்ட கேட்டுச்சான், மாமா அந்த மனுஷங்களுக்கெல்லாம் எவ்வளவு அழகழகா பேர் வச்சிருக்காங்கம்மா, சிவா, சுரேஷ், கார்த்திக், சுப்புலட்சுமி, ரேவதி, இப்படி எல்லாம் பேர் வச்சிருக்காங்களம்மா அழகழகா, நம்மளுக்கு ஏம்மா பொத்தாம் பொதுவா கோழின்னு வச்சுட்டாங்க அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு அம்மா கோழி சொல்லியிருக்கு, நீ ஒன்றும் வருத்தப்படாதடா கண்ணா, இவங்களுக்கெல்லாம் உயிரோடு இருக்கும்போது தான் வேற வேற பேரு, போய் சேர்ந்துட்டாங்கன்னா ஒரே பேரு தான், பொணம்னு பேரு. ஆனா நம்மளுக்கு உயிரோட இருக்கும்போது தான் ஒரே பேரு, ஆனா நம்ம இறந்ததுக்கு அப்புறம் எத்தனை பேர் தெரியுமா? Chicken 65, chicken tikka, chicken tandoorian, chicken lollipop, எவ்வளவு பேர் நமக்கு. மனிதர்களுக்கும் நமக்கும் அதுதான் வித்தியாசம். இறந்த பிறகு அவர்கள் காணாமல் போகிறார்கள், இறந்த பிறகுதான் நாம மக்கள் மத்தியில் வாழ ஆரம்பிக்கிறோம் என்று ஒரு கோழி தன்னுடைய குட்டி கோழியிடம் சொன்னதாம். இப்ப பேர் என்பது எவ்வளவு பெரிய அடையாளமாக இருக்கிறது. நம்ம இறந்த உடனே நம்மளை விட்டு போற முதல் பொருள் எது அப்படின்னா நம்முடைய பெயராகத்தான் இருக்கிறது. அதனாலதான் திருமூலர் ரொம்ப அழகா சொன்னார், ஊரெல்லாம் கூடி ஒலிக்க ஓலமிட்டு பெயரினை நீக்கி. முத என்ன செய்வாங்களாம், நம்மகிட்ட இருக்கிற பெயரினை நீக்கி பிணமென்று பெயரிட்டு புது பெயர் சூட்டுவாங்களாம். நமக்கு என்ன பேரு? பிணமென்று பெயரிட்டு. நீரில மூழ்கி சூரையங்காட்டுல போய் சுட்டு நீரில் மூழ்கி நினைவொழிவாரே, அப்படியே மறந்து போயிருவாங்க. அவ்வளவுதான் மனித வாழ்க்கை, இவ்வளவுதான். அது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, எங்க சித்தப்பா தான், எங்க பெரியப்பா தான் எங்க குடும்பத்துக்கு, அவர் என்ன சொன்னாலும் நாங்க கேட்போம், அவர் வழிதான் அப்படின்னே இருப்பாங்க. திடீர்னு பெரியப்பா இறந்து போயிட்டாருப்பா வாப்பா அப்படின்ன உடனே வந்து அஞ்சாவது நிமிஷம் கேட்பான், எப்ப எடுப்பீங்க இதை? எதை? டேய் இது உங்க பெரியப்பாடா, அதெல்லாம் இருக்கட்டும், இதை எப்ப எடுப்பீங்க? எனக்கு ஆபீஸ்க்கு வேலை இருக்குது, எத்தனை நாள் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது கேட்கறான்ல. நேற்றைய வரைக்கும் எங்க பெரியப்பா, எங்க சித்தப்பா, எங்க அப்பான்னு சொன்ன அதே உதடு இறந்து போனோன்னு என்ன சொல்லுது? இதை எப்ப எடுப்பீங்க? ஏதோ கல்யாண வீட்டுல எச்சியலை எப்ப எடுப்போங்கிற அளவுக்கு மனித வாழ்க்கை மாறி போகிறது என்றால் அதற்கு என்ன காரணம்? பெயர் நம்மை விட்டு நீங்கி போய்விட்டது என்று அர்த்தம். பேர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த மனித உடலுக்கு, இந்த மனித உயிருக்கு ஒரு மரியாதை இருக்கும். என்றைக்கு பேர் நம்மை விட்டு போகிறதோ அன்றைக்கு நமக்கு உள்ள மரியாதையும் போய்விடும். அதனால பேர் என்பது ரொம்ப முக்கியம். என் கூட 4ஆம் கிளாஸ்ல ஒருத்தன் படிச்சாங்க, அவனுக்கு வெள்ளியன்னு பேர். இப்படி ஒரு பேர் எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா? நானே அதுக்கப்புறம் கேள்விப்படவே இல்லை. 4ஆம் கிளாஸ்ல படிச்ச அந்த பேர் எனக்கு எவ்வளவு ஞாபகத்துல இருக்கு பாருங்க. வெள்ளி என்ன அவனுக்கு பேர். அவன்கிட்ட கேட்டோம், என்னடா உனக்கு வெள்ளி என்ன பேர் வச்சிருக்காங்க, வித்தியாசமா இருக்கு. அதுக்கு அவன் சொன்னான், நான் வந்து வெள்ளிக்கிழமை பிறந்தேனா அதனால எனக்கு வெள்ளி என்ன பேர் வச்சுட்டாங்க அப்படின்னா. நாங்க சொன்னோம், நல்ல வேளை நீ சனிக்கிழமை பிறக்காம விட்ட, சனிக்கிழமை பிறந்திருந்தா உனக்கு எப்படி பேர் வந்திருக்கும் பாருங்க. அதனால சில பேர்கள் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும், சில பேர்கள் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு குட்டி பையன்கிட்ட கேட்டேன், தம்பி உன் பேர் என்னடான்னு. சொல்ல மாட்டேன் அப்படின்னா. டேய் உன் சாக்லேட் வாங்கி தரேன் சொல்லுடா அப்படின்னு. சொல்ல மாட்டேன். பிஸ்கட் வாங்கி தரேன் சொல்லுடா, சொல்ல மாட்டேன். அவங்க அம்மாவை கூப்பிட்டு, ஏங்க பார்த்தா ஸ்கூலுக்கு போற வயசுல இருக்கான், பேரை கேட்டா சொல்ல மாட்டேங்கிறேன், என்ன புள்ள பழத்தை வச்சிருக்கீங்க அப்படின்னு. அவங்க சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, அவன் பேரை தாங்க சொல்றான், சொல்ல மாட்டேன்னு ஒரு பேராமா? இல்ல இல்ல, அவன் பேர் சொடல மாட்டேன், அதைத்தான் மழலை மொழியில சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்றான், உங்களுக்கு புரிஞ்சுக்கிட தெரியல அப்படின்னாங்க. இப்ப பெயர்கள் எவ்வளவு ஆச்சரியத்தையும் ஒரு அதிசயத்தையும் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. ஆனால் பெயருங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. பெயர் என்பதுதான் நம்ம வாழ்க்கையின் அடையாளம். சிங்கப்பூர்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் இருக்கிறாங்க. அவங்க 2 வரியில ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க ஃபேஸ்புக்கில். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் என் பெயர் ரமேஷ். அவ்வளவுதான் கவிதை. அவர் பேர் ரமேஷ். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் என் பெயர் ரமேஷ். நான் உடனே போட்டேன் சபாஸ் அப்படின்னு கமெண்ட். இதானங்க, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில தான் அந்த பேர். அதுக்கப்புறம் முன்னாடியும் நமக்கு பேர் இல்லை, பின்னாடியும் நமக்கு பேர் இல்லை. பெயர் என்பது நம்முடைய அடையாளம், பெயர் என்பது நம்முடைய உயிர். ஏன் நாகப்பட்டினம் தானே உங்க ஊரு, உங்க ஊரோட பேரு நாகப்பட்டினம் வெறும் பேராங்க? சொல்லுங்க, நாகப்பட்டினத்துல பிறந்தவங்க சொல்லுங்க, நாகப்பட்டினம் என்பது வெறும் பெயர் மட்டும்தானா? இயற்கையின் பேரழிவை நெஞ்சில் தாங்கி மீண்டும் எழுந்து நிற்கக்கூடிய தன்னம்பிக்கையின் அடையாளம் தானங்க நாகப்பட்டினம் என்கின்ற பெயர். அந்த பெயருக்குள்ள எவ்வளவு பெரிய அழுத்தமான வலி இருக்கிறது. மரணத்தை தாண்டி வந்த ஒரு உயிர்த்துவம் இந்த வார்த்தைக்குள்ள இருக்கிறதா இல்லையா? நாகப்பட்டினம் என்பது வெறும் பேரா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு அடையாளம் இருக்கிறது சார். தரங்கம்பாடின்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா? அது எவ்வளவு பெரிய தமிழுக்கு ஒரு அரங்கம் பாடி தந்த ஊர் என்றால் அது தரங்கம்பாடி தான். ஏன்னா மொத மொத இந்திய மொழிகளிலேயே அச்சு பொறிக்கு வந்த முதல் மொழி நம்முடைய தமிழ் மொழி தான். அதை அச்சில் ஏற்றிய முதல் ஊர் உங்க நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய தரங்கம்பாடி தான். எவ்வளவு பெரிய சாதனையை இந்த மண் தொடங்கி வைத்திருக்கிறது. இந்த தரங்கம்பாடியில சீகன் பால்குன்னு ஒரு ஜெர்மானிய அறிஞர் ரொம்ப நாள் தங்கி இருந்து தமிழ் மொழியினுடைய பக்தி நூல்களை எல்லாம் ஆய்வு செஞ்சிருக்கிறார். ஆய்வு செஞ்சு அவருடைய பணியை சிறப்பா செஞ்சுட்டு இந்த நாட்டை விட்டு கிளம்பி போறார். போகும்போது அவருடைய பணியை சேவையை பாராட்டி லண்டன்ல இருக்கக்கூடிய அப்பா ஆட்சி செஞ்ச ஜார்ஜ் மன்னன் அவருக்கு ஒரு விழா ஏற்பாடு செய்யறார் லண்டன்ல வச்சு. இவர் அந்த விழாவுக்கு போயிருக்கிறார். மேடையில் அவரை உட்கார வச்சிருக்கிறாங்க. அந்த விழாவில் பாராட்டு வழங்குறவர் சொல்றார், சீகன் பால்கு அவர்களே, உங்களுக்கு நாங்கள் பாராட்டு விழா ஏற்பாடு செய்திருக்கிறோம். நாங்கள் ஆங்கிலேயர்கள், ஆனால் இந்த பாராட்டு பத்திரத்தை நாங்கள் லத்தீன் மொழியில் எழுதியிருக்கிறோம். ஏனென்றால் லத்தீன் மொழி என்பது எங்களுடைய தேவ மொழி, அதனால அந்த மொழியில உங்களுக்கு எழுதியிருக்கிறோம்னு பரிசை கொடுக்குறாங்க. அந்த பாராட்டை வாங்கி வச்சுட்டு அவர் ஏற்புரை பேச வரணும் இல்லையா? அவர் இப்படி தொடங்குறார். உங்களுக்கு முன்னால் பேச வந்திருக்கிற சீகன் பால்குவாகிய நான் ஜெர்மானியன், என்னுடைய தாய்மொழி ஜெர்மனி. பாராட்டு விழா நடத்துகிற நீங்கள் ஆங்கிலேயர்கள், உங்களுடைய தாய்மொழி ஆங்கிலம். பாராட்டு பத்திரத்தை நீங்கள் லத்தீன் மொழியில் கொடுத்திருக்கிறீர்கள். நான் இப்போது எந்த மொழியில் பேச போகிறேன் தெரியுமா? உலகத்தில் தொன்மையும் பக்தியும் அக்கறையும் நிறைந்த தமிழ் மொழியில் உங்களிடம் பேச போகிறேன் என்று சொல்லி லண்டன் மண்ணில் ஒரு ஜெர்மானியர் தமிழில் பேசிய வரலாறு நம்முடைய. இதை ஆனால் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறோமா? அந்த இடத்தில் தான் நம் பெயரை